கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு துதி, கனம், மகிமை, புகழ்ச்சி, மேன்மை இன்றும் என்றும் சதா காலமும் இருப்பதாக. ஆமென். இன்றைய செய்தியின் தலைப்பு, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் எடுக்காதவர்களின் நிலை என்ன? ஜெபம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது பரிசுத்த நாமத்தினாலே அனைவருடைய பாவங்களும் கழுவப்படுவதற்காக இன்றைய செய்தியை ஆசீர்வதித்து தரும்படி வேண்டிக் கொள்ளுகிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஞானஸ்நானம் எடுக்காதவர்களை இரண்டு வகைகளாக பிரிக்க வேண்டும். முதலாவது வகையினர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பெறப்படும் ஞானஸ்நானத்தின் மூலம் மாத்திரம் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதை அறியாதவர்கள். இரண்டாவது வகையினர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பெறப்படும் ஞானஸ்நானத்தின் மூலம் மாத்திரமே பாவங்கள் மன்னிக்கப்படும் என்பதை கேள்விப்பட்டும் அவருடைய நாமத்தின் மேல் முழு விசுவாசம் இல்லாததால் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கொடுக்கப்படும் ஞானஸ்நானத்திற்கு கீழ்ப்படியாதவர்கள். இரண்டாவது வகையினருக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல் முழு விசுவாசம் இல்லாததற்கு, அந்த நாமம் நம்முடைய பாவத்தை கழுவும் என்கின்ற விசுவாசம் இல்லாததற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. முதல் காரணம், ஒரே தேவன்தான் உண்டு, அவர்தான் நமக்கு பிதாவாயும் குமாரனாயும் பரிசுத்த ஆவியாயும் இருக்கிற இயேசு என்று நம்பாதது, விசுவாசிக்காதது. இரண்டாவது காரணம், இயேசுவே பிதாவாயும் பரிசுத்த ஆவியாயும் இருக்கிறார் என்பதை விசுவாசித்தாலும் மத்தேயு 28:19 இயேசுவே பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டார் என்பதாக சொல்லி கிறிஸ்துக்குள்ளாத ஞானஸ்நானத்தை ஏற்றுக்கொள்ள மறுப்பது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பெறப்படும் ஞானஸ்நானத்தின் மூலம் மாத்திரமே பாவங்கள் கழுவப்படும் என்பதை அறியாத முதலாவது வகையினர் இரண்டு பிரிவுகளாக பிரிக்கலாம். இரண்டு பிரிவினர்களாக உள்ளனர். முதல் பிரிவினர் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களுக்கு அப்போஸ்தலர் 2:38 சொல்லப்பட்டபடி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்கின்ற கட்டளை அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை.
இரண்டாவது பிரிவினர் புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள். இவர்கள் இயேசுவே பரமபிதா என்கின்ற தங்களது விசுவாசத்தினாலே நீதிமான்கள் ஆனவர்களாய் இருந்தாலும் அப்போஸ்தலர் 2:38 படி பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்பதை வாசித்திருந்தாலும் அதன்படி போதிக்கப்படாமல் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்று சொல்லிக் கொடுக்கப்படும் ஞானஸ்நானத்திற்கு மாத்திரம் கீழ்ப்படிந்தவர்கள். இவர்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கொடுக்கப்படும் ஞானஸ்நானம் ஒன்றே மனம் திரும்பிய பாவங்களை கழுவும். பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்று சொல்லி கொடுக்கப்படும் ஞானஸ்நானம் மனம் திரும்பிய பாவங்களை கழுவாது என்பதை அறியாதவர்கள். இந்த இரண்டு பிரிவினர்களின் அறியாமையை தேவன் அப்போஸ்தலர் 17:30 படி காணாதவர் போல் இருப்பதால் இவர்களது பாவம் கழுவப்படாத மரித்த ஆத்துமாக்கள் பாதாளத்தின் வேதனைக்குள் தள்ளப்படாமல் இளைப்பாறுதல் இல்லாத மரணம் என்னும் இடத்திற்குள் அனுமதிக்கப்பட்டனர். பாவங்கள் கழுவப்படாத நிலையில் இருந்ததால் இவர்களது ஆத்மா பரதீசிக்குள் அனுமதிக்கப்படவில்லை. மரணம் என்னும் இடத்தில் தள்ளப்பட்ட இந்த இரண்டு பிரிவினர்களில் முதல் பிரிவினர்களான பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு பின்பு பரதீசையில் இளைப்பாறுவதற்காக இடம்பெற்றனர். அதற்கு முன்பு வரையில் அவர்கள் மரணம் என்னும் இடத்தில் சாத்தானின் கட்டுப்பாட்டிற்குள் இருந்தனர். ஏசாயா 14:17 படி சாத்தானின் கட்டுப்பாட்டிற்குள் சிறைப்பட்டு கிடந்த இந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களை சங்கீதம் 68:18 படி பரதீசியில் இளைப்பாற செய்வதற்காக இயேசுவானவர் அவர்களை சிறையாக்கி கொண்டு போனார். இதையே எபேசியர் 4:8 அவர் இயேசுவானவர் உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கினார் என்று எழுதப்பட்டுள்ளது. இயேசு மரணம் என்னும் இடத்தில் உள்ள அத்தனை பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களையும் பரதீசிக்கு கொண்டு சென்ற பின்பு மரணம் என்னும் இடம் காலியானது. ஆனாலும் இப்போது மரணம் என்னும் இடத்தில் இரண்டாவது பிரிவினர்களான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பாவ மன்னிப்புக்காக ஞானஸ்நானம் பெற வேண்டும் என்பதை அறியாததின் நிமித்தமாக அந்த ஞானஸ்நானத்திற்கு கீழ்ப்படியாத புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள் வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போது இப்படிப்பட்ட புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள் தான் இளைப்பாறுதலை அடையாமல் சாத்தானின் கட்டுப்பாட்டிற்குள் உள்ள மரணம் என்னும் இடத்தில் சிறைப்பட்டு கிடக்கிறார்கள். பாவங்கள் மன்னிக்கப்படாத ஒருவன் பரதீசியில் இளைப்பாறச் செல்ல முடியாது. அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெறாமல் பாவங்கள் மன்னிக்கப்படாத ஒருவன் பரதீசியில் இளைப்பாற முடியாது. இயேசுவோடு கூட சிலுவையில் தொங்கிய ஒரு கள்ளனுக்கு எப்படி ஞானஸ்நானம் எடுக்காமலேயே பரதீசி செல்ல வாய்ப்பு கிடைத்தது? பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களைப் போல மரணம் என்னும் இடத்தில் அல்லவோ அவனுக்கு இடம் கிடைத்திருக்க வேண்டும் என்று நாம் நினைக்க கூடாது. பாவ மன்னிப்பு என்பது அவருடைய நாமத்தில் தான் இருக்கிறது. அதாவது மனம் திரும்புதலும் அவருடைய நாமத்தில் தான் இருக்கிறது என்பதை லூக்கா 24:47 சொல்லப்பட்டுள்ளது. அதனால் தான் அவருடைய நாமத்தின் மேல் இந்த விசுவாசம் உள்ளவர்களாய் யோவான் 5:43 படி இயேசுவை பிதாவாய் ஏற்றுக்கொண்டு ஞானஸ்நானம் பெற்றவர்கள் மார்க்கு 16:16 படி ரட்சிக்கப்படுகிறார்கள். இயேசு பூமியில் வாழ்ந்த காலத்தில் தமது நாமத்தின் வல்லமையை கொண்டு ஞானஸ்நானம் எடுக்காமலேயே சிலருடைய பாவங்களை மன்னித்திருக்கிறார். உதாரணமாக மத்தேயு 9:2, மார்க் 2:5, லூக்கா 5:20 திமிர்வாதக்காரனுடைய பாவங்களையும், லூக்கா 7:48 பாவியாகிய ஒரு ஸ்திரீயுடைய பாவங்களையும் அவர்கள் ஞானஸ்நானம் பெறாமல் இருக்கும் போதே இயேசு மன்னித்தார். அவர்கள் ஞானஸ்நானம் எடுக்கவில்லை. பின்பு எப்படி அவர்கள் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெற்றார்கள்? அவருடைய பாவங்களை மன்னித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, தமது நாமத்தினாலே அவருடைய பாவங்களை இயேசு மன்னித்தார். அது போலவே கள்ளனுடைய பாவங்களும் அவன் ஞானஸ்நானம் பெறாமல் இருந்தும் மன்னிக்கப்பட்டன. எனவே சங்கீதம் 52:9 படி ரட்சிப்பு கேட்ட இந்த நாமத்திற்காக மரணம் என்னும் இடத்தில் அடைபட்டு கிடந்த பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் ஆவலோடு காத்திருந்தார்கள். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்களையும் கள்ளனையும் மத்தேயு 3:11-16 படி இயேசுவானவர் ஆவியினாலும் அக்கினியினாலும் ஞானஸ்நானம் கொடுத்து அவர்களது பாவங்களை கழுவியுள்ளார். பாவங்கள் கழுவப்பட்ட நிலையில் உள்ளவர்கள் மாத்திரமே இயேசுவின் இரண்டாம் வருகையில் மறுரூபம் அடைவார்கள். அதாவது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்று பாவங்கள் கழுவப்பட்ட நிலையில் இருப்பவர்கள் மாத்திரமே இயேசுவின் வருகையின் போது தெரிந்து கொள்ளப்படுவர். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்று சொல்லி கொடுக்கப்படும் ஞானஸ்நானத்திற்கு மட்டும் கீழ்ப்படிந்தவர்களின் பாவங்கள் மன்னிக்கப்படாதிருப்பதால் இயேசுவின் வருகையின் போது அவர்கள் தெரிந்து கொள்ளப்படுவதில்லை. சாத்தானால் உருவாக்கப்பட்ட கள்ள போதகர்களால் அநேக மக்கள் இவ்விதமாய் பாதிக்கப்படுகிறார்கள். கள்ள போதனையில் முதலாவது இயேசு பிதா இல்லை என்பது, இரண்டாவது பாவ மன்னிப்புக்கு இயேசுவின் மீது விசுவாசம் மாத்திரம் போதும் என்று சொல்லி ஞானஸ்நானத்திற்குரிய முக்கியத்துவத்தை மங்கச் செய்வது, மூன்றாவது பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை பெற்ற பின்புதான் ஞானஸ்நானம் ஒரு அடையாளமாக கொடுக்கப்படுகிறது என்று சொல்லி ஞானஸ்நானத்திற்கு முன்பே பாவ மன்னிப்பு கிடைத்து விடுகிறது என்பதாக வேதத்திற்கு விரோதமாக போதித்தல். நான்காவது பரிசுத்த ஆவியானவர் இயேசு அல்ல என்று சொல்லி கர்த்தரே ஆவியானவர் என்கின்ற வசனத்தை பொய்யாக்கி கர்த்தராகிய இயேசு வேறு, ஆவியாக இருக்கிற கர்த்தர் வேறு என்று சொல்லி ஜனங்களை வஞ்சித்து அசுத்த ஆவியை பெற்றுக் கொள்ள செய்தல். நித்திய நித்தியமாய் இயேசு ஒருவரே நமக்கு பிதா என்பதற்கு ஏசாயா 9:6 மட்டும் போதுமானது. எனவே இயேசுவை பிதா இல்லை என்பவன் அவருக்கு எப்படி பிள்ளையாக முடியும்? ஒருவன் விசுவாசத்தினால் நீதிமானாகிறான். ஆனால் அவன் தனது விசுவாசத்தினால் மாத்திரம் பாவ மன்னிப்பை பெற்று விடுகிறான் என்றால் பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள் மரணம் என்னும் இடத்திற்கே செல்லாமல் நேரடியாக பரதீசு சென்றிருப்பார்கள். கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்நானம் தான் நமக்கு அப்போஸ்தலர் 2:38 படி பாவ மன்னிப்பையும், அப்போஸ்தலர் 22:16 படி நமது பாவங்கள் போக கழுவப்படுதலையும், 1 பேதுரு 3:21 படி ரட்சிப்பையும் கொடுக்கிறது. இயேசுவே நித்திய பரமபிதா என்னும் விசுவாசத்தினால் நீதிமானான ஒருவன் ஞானஸ்நானம் நம்மை ரட்சிக்கிறது என்கின்ற சத்தியத்தை மறுப்பானானால் அவன் ரட்சிக்கப்படுவது 1 பேதுரு 4:18 படி அவனுக்கு அரிதாகிவிடும். ரட்சிக்கப்பட தேவையான முதல் படியாகிய விசுவாசமாகிய இயேசுவை நித்திய பரமபிதா என்கின்ற விசுவாசத்தை அவன் பெற்றதினால் ரோமர் 13:11 படி அவனுக்கு ரட்சிப்பு அவனுடைய விசுவாசத்தின் நிமித்தம் சமீபமாயிருந்தாலும் அது அவனுக்குள் நிறைவேறுவதில்லை. இதுவே இயேசுவை நித்திய பரமபிதா என்கின்ற விசுவாசம் உடையவனாயிருந்தும் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்புக்காக கொடுக்கப்படும் ஞானஸ்நானத்திற்கு கீழ்ப்படிய மறுக்கும் ஒருவன் அடைகிற நிலையாகும். அதுபோல கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் முடிவல்ல.
சங்கீதம் 111:10 ஞானத்தின் ஆரம்பமாகும். எனவே கர்த்தருக்கு பயப்படுகிறவர்கள் ரட்சிப்பை அடைந்து விட்டார்கள் என்பதல்ல. சங்கீதம் 85:9 கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களுக்கும் ரட்சிப்பு சமீபம்தான். இப்படிப்பட்டவர்கள் கர்த்தருக்கு பயந்து அப்போஸ்தலர் 2:38 படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கொடுக்கப்படும் ஞானஸ்நானத்திற்கு கீழ்ப்படியும் போதுதான் பாவ மன்னிப்பாகிய நித்திய ரட்சிப்பை எபிரேயர் 5:9 படி பெற்றுக் கொள்வர். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்பது நாமம் அல்ல, ஏக தேவனுடைய மூன்று ஸ்தானங்களின் பெயர்கள். 1 தீமோத்தேயு 6:13-16 குறிப்பிட்ட காணக்கூடாத தேவனாகிய பிதாவாயும், யோவான் 1:18 மற்றும் எபிரேயர் 1:8-9, தீத்து 2:13, ரோமர் 9:5, 1 யோவான் 5:20 குறிப்பிட்ட காணக்கூடிய தேவனாகிய குமாரனாயும், மத்தேயு 28:20, 18:20 மற்றும் யோவான் 4:24, எபிரேயர் 1:6 குறிப்பிட்ட சர்வத்திலும் வியாபித்திருக்கிற தேவனாகிய பரிசுத்த ஆவியானவராயும் இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னும் நாமமே மத்தேயு 28:19 குறிப்பிட்ட பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நாமம் என்பதை அப்போஸ்தலர் 2:38 மூலம் அறிகிறோம். இந்த செய்தியை கேட்ட நீங்கள் இப்போது இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெறுவதே பாவ மன்னிப்பை பெறுவதற்கு ஒரே வழி என்பதை உணர்ந்திருப்பீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெறாமல் அந்நிய பாஷை பேசுகிறவன் நிச்சயமாக அசுத்தாவியினால் தான் பேசுகிறான். ஏனென்றால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெறும்போதுதான் பரிசுத்த ஆவியின் வரம் கிடைக்கும் என்பதை அப்போஸ்தலர் 2:38 மூலம் அறிய வருகிறோம். கொர்நேலியு வீட்டாருக்கு பேதுரு அவர்கள் புறஜாதியாராயிருப்பதால் ஞானஸ்நானம் கொடுக்க தயங்கினதினால் தான் பரிசுத்த ஆவியின் வரத்தை தேவன் அவர்களுக்கு ஞானஸ்நானம் பெறுவதற்கு முன்பே பொழிந்தருளினார். கொர்நேலியு வீட்டாருக்கு கர்த்தருடைய, அதாவது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெறுவதற்கு முன்பே பரிசுத்த ஆவியின் வரம் பொழிந்தருளப்பட்ட இந்த நிகழ்வை சில கள்ள போதகர்கள் உதாரணமாக காண்பித்து பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவதற்கு ஞானஸ்நானம் அவசியமில்லை என தவறாக போதிக்கின்றனர். இந்த கொர்நேலியு வீட்டார் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் பெறுவதற்கு முன்பே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்பதை அறிய கடவீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெறுவதன் மூலம்தான் பாவ மன்னிப்பு கிடைக்கும் என்பதை அறிந்தும் கேள்விப்பட்டும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற மறுக்கிற ஒருவன் அவன் இயேசுவை பரமபிதா என விசுவாசித்திருந்தாலும் பாதாளத்தில் தான் தள்ளப்படுவான். காரணம், அப்போஸ்தலர் 2:38 சொல்லப்பட்ட கட்டளை பரலோகத்திலிருந்து பேசின பரிசுத்த ஆவியானவரின் கட்டளை. இந்த பரிசுத்த ஆவியானவரின் கட்டளைக்கு செவி கொடாமல் விலகி போகிற எபிரேயர் 12:25 படி இந்த ஜனங்கள் நிச்சயம் தப்ப முடியாது. இந்த பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மை யோவான் 16:13 படி சகல சத்தியத்திற்கு வழிநடத்துகிறவர் என்பதை நாம் மறந்து போகக்கூடாது. பரிசுத்த ஆவியானவருக்கு விரோதமாய் நாம் பாவம் செய்வோமானால் அந்த பாவம் மத்தேயு 12:31-32 படியும் மார்க் 3:29 படியும் இம்மையிலும் மறுமையிலும் மன்னிக்கப்படாமல் நித்திய ஆக்கினை அடைவான் என வேதம் நம்மை எச்சரிக்கிறது. அப்போஸ்தலர் 2:38 நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொன்னது பேதுருவின் கருத்தல்ல, பரிசுத்த ஆவியானவரின் கட்டளை என்பதற்கு மாற்று கருத்தே கிடையாது. சிலர் பேதுரு அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் பேசின போது கேட்டவர்கள் அனைவரும் பிதாவையும் தெரிந்திருந்தார்கள், பரிசுத்த ஆவியானவரையும் தெரிந்திருந்தார்கள். இயேசுவை அவர்களுக்கு தெரியாது என்பதால் தான் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளும்படி கட்டளை கொடுக்கப்பட்டது என பொய்யாய் திரித்து பேசுகிறார்கள். அவர்கள் போதித்தது உண்மை என்றால் யோவான் கொடுத்த மனம் திரும்பல் கேட்ட ஞானஸ்நானத்தை பெற்றதன் மூலம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவில் விசுவாசிகளானவர்கள் அப்போஸ்தலர் 19:1-5 மீண்டும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பவுலிடம் ஞானஸ்நானம் பெற்றது தவறாகிவிடும் அல்லவா? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெறுகிறவர்கள் இயேசுவே பிதா மற்றும் பரிசுத்த ஆவியானவர் என்பதையும் அறிக்கை பண்ணுகிறார்கள். இயேசுவே பிதா என்பதை நாம் விசுவாசியாவிட்டால் நாம் நமது பாவங்களில் சாவோம் என வேதம் நம்மை எச்சரிக்கிறது. இதை யோவான் 8:24 நீங்கள் உங்கள் பாவங்களில் சாவீர்கள் என்று சொன்னேன், நானே அவர் பிதா என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று இயேசுவே எச்சரித்துள்ளார். அப்போஸ்தலர் 2:38 சொல்லப்பட்ட கிறிஸ்துக்குள்ளான ஞானஸ்நானமே கலாத்தியர் 3:27 படி நமக்கு ஏசாயா 61:8 சொல்லப்பட்ட நீதியின் சால்வையாக கிறிஸ்துவை தரித்துக் கொள்ள, அதாவது இயேசுவின் சட்டையின் கீழ் அடைக்கலம் புக உதவும். இவ்விதமாய் ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். இப்படிப்பட்ட ஒருவனே மறுபடியும் பிறந்தவன். இவனே 1 கொரிந்தியர் 11:2 படி கற்புள்ள கன்னிகையாக கிறிஸ்து என்ன ஒரே புருஷனுக்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டவன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றவர்கள் தான் வெளிப்படுத்தல் 14:4 சொல்லப்பட்ட கற்புள்ளவர்கள். பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்று சொல்லி கொடுக்கப்படும் ஞானஸ்நானத்தினாலே கிறிஸ்து என்ன ஒரே புருஷனுக்கு கற்புள்ள கன்னிகையாக ஒப்புக் கொடுக்கப்பட முடியாது, முடியாது. காரணம், பிதா குமாரன் பரிசுத்தாவி என்பது நாமமல்ல என்பது மாத்திரமல்ல, பிதா குமாரன் பரிசுத்தாவி என ஏக தேவனை மூன்று வேறுபட்ட நபர்களாய் பிரித்து கூறுபடுகிறது. இவ்விதமாய் ஏக தேவனை மூன்றாக கூறுபடுவது மிகப்பெரிய பாவச் செயலாகும். சகரியா 14:9 சொல்லப்பட்டபடி நமக்கு ஒரே கர்த்தர் உண்டு, அவருக்கு ஒரே நாமம் உண்டு. 1 கொரிந்தியர் 8:6 படி அவருடைய நாமம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒன்றே. இந்த விசுவாசத்தில் பலப்பட்டவர்களாய் இந்த கர்த்தருடைய நாமத்தில் ஞானஸ்நானம் எடுக்காமல் பிதா குமாரன் பரிசுத்தாவி என்று சொல்லிக் கொடுக்கப்படும் ஞானஸ்நானத்துக்கு மாத்திரம் கீழ்ப்படிந்தவர்கள் நிர்வாண நிலையில் தான் காணப்படுவர். வெளிப்படுத்தல் 16:15 சொல்லுகிறது, இதோ திருடனை போல் வருகிறேன், தன் மானம் காணப்படத்தக்கதாக நிர்வாணமாய் நடவாதபடிக்கு விழித்துக் கொண்டு தன் வஸ்திரங்களை காத்துக் கொள்கிறவன் பாக்கியவான் என்று மனம் திரும்பி பாக்கியவான் என்று இயேசு சொல்லுகிறார். மனம் திரும்பி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றவர்களின் நிர்வாணம் மூடப்பட்டிருக்கும். அவர்கள் கல்யாண வஸ்திரம் தரித்திருப்பர். இவர்களால் ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்தில் பங்கு கொள்ள முடியாது. கல்யாண விருந்தில் பங்கு கொள்ள முடியும். இவர்களால் தான் ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாண விருந்தில் பங்கு கொள்ள முடியும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெறும்போது நமது இந்த ஞானஸ்நான கிரியை உண்மையாக்கப்பட்டு இயேசுவானவர் நம்மோடு ஏசாயா 61:8 எசேக்கியேல் 16:8 சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தின்படி நித்திய உடன்படிக்கை பண்ணி நம் மீது அவருடைய வஸ்திரத்தை நமது நிர்வாணத்தை மூடுகிறார். வஸ்திரத்தை போர்த்தி நமது நிர்வாணத்தை மூடுகிறார். அப்போதுதான் நாம் கிறிஸ்துவுக்கு மணவாட்டியாவோம்.
நாம் அப்போஸ்தலர் 3:20, நீதிமொழிகள் 28:13 படி நாம் பாவங்களை நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நாம் செய்வதை நிறுத்தி, அதாவது நாம் ரட்சிக்கப்படும் பொருட்டு நாம் மனம் திரும்பி குணப்பட வேண்டும். அப்போதுதான் நாம் பெற்ற கிறிஸ்துக்குள்ளான ஞானஸ்நானம் நாம் மனம் திரும்பிய பாவங்களை கழுவும், அவைகளுக்கான ரட்சிப்பின் வஸ்திரங்களும் கிடைக்கும். ஒவ்வொரு மனம் திரும்பிய பாவத்திற்கும் ஒவ்வொரு ரட்சிப்பின் வஸ்திரம் என நாம் மனம் திரும்பிய அத்தனை பாவங்களுக்கும் ரட்சிப்பின் வஸ்திரங்கள் ஏசாயா 61:10 சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனத்தின்படி நமக்கு கிடைப்பதால் நமது நிர்வாணம் மாத்திரம் மூடப்படாது. நாம் மீண்டும் மனம் திரும்பிய பாவங்களை செய்து விடாதபடிக்கு ஒரு பலத்த பாதுகாப்பும் நமக்கு கிடைக்கும். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்று சொல்ல கொடுக்கப்படும் ஞானஸ்நானத்தில் ரட்சிப்பின் வஸ்திரம் கிடைக்காது. அதனால் தான் அவர்கள் நிர்வாணமாய் காணப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களின் பெயர் ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிழிக்கப்பட வாய்ப்பு உண்டு. இயேசு கிறிஸ்து வரும்போது நாம் நிர்வாணமாய் காணப்படக்கூடாது. கிறிஸ்தவர்களில் அநேகர் இதை போதிப்பதில்லை. எனவே அப்போஸ்தலர் 2:38 முதல் 40 வரை சொல்லப்பட்டபடி நடந்து உங்கள் நிர்வாணத்தை மூடிக்கொள்ளுங்கள். அதில் நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்று சொல்லி கொடுக்கப்படும் ஞானஸ்நானமே சரியானது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெறுவது தவறானது என்று சொல்லுகிற மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். சந்தேகம் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்கள். 9843181274, 8903681274. ஜெபம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது நாமம் வல்லமையில் பெரியது. எங்கள் பாவங்கள் கழுவப்பட மிகவும் அவசியமானது உமது நாமம். இதை ஆழமாக விசுவாசித்து உமது நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற அனைவரையும் இந்த செய்தியின் மூலம் ஊக்குவித்து அவர்களுடைய பாவங்களை மன்னிக்கும்படியும் அவர்களுடைய நிர்வாணம் மூடப்படும்படியும் அநேகர் கல்யாண வஸ்திரம் தரித்தவர்களாய் உம்முடைய கல்யாண விருந்தில் பங்கு கொள்ளவும் உமக்கு கற்புள்ள கனிகளாக அநேகர் தங்களை ஒப்புக் கொடுக்கவும் அநேகருடைய பெயர்கள் ஜீவ புஸ்தகத்திலிருந்து கிறுக்கி போடாதபடிக்கு பாதுகாக்கப்படவும் ரட்சிப்பின் வஸ்திரங்களால் தாங்கள் மனம் திரும்பிய பாவங்கள் மீண்டும் தங்களுக்குள் நுழையாதபடி உமது சட்டையின் கீழ் அடைக்கலம் புகவும் நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று உமது பரிசுத்த நாமமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் பரம பிதாவாகிய இயேசுவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.